வணக்கம் மகளே. ரேஷன் அட்டைதாரர்கள் KYC பதிவு செய்யாவிட்டால் மார்ச் 31ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இலவச அரிசி ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் மற்றும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு மானிய விலையில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து உள்ளனர். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ரேஷன் அட்டைக்கு தலா 35 கிலோவும், PHH கார்டிற்கு 5 கிலோவும், அதிகபட்சம் கார்டுக்கு 20 கிலோ வரை இலவச அரிசி வழங்கப்படுகிறது. இலவச அரிசி பெறும் இந்த இரண்டு பிரிவு அட்டைதாரர்களுமே குடும்பத் தலைவர், உறுப்பினர்களின் ஆதார் எண், கைரேகை, கண் புருவம் போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டுமென மத்திய அரசு அறிவித்திருந்தது. அதாவது அந்தியோதயா கார்டுகளில் உள்ள உறுப்பினர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த பணிகளை மார்ச் 31ஆம் தேதிக்குள் முடிக்க அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பதிவு செய்யாவிட்டால் அவர்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படுவது ரத்து செய்யப்படும் என்ற எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. அதேபோல விரல் ரேகை இன்னமும் பதியாதவர்களின் விவரமும் வெளியாகியுள்ளது. மரணம், வெளிநாட்டுக்கு நிரந்தரமாக சென்றது உள்ளிட்ட காரணங்களால் கார்டுகளில் சிலரது பெயர்களும் நீக்கப்படாமலும் உள்ளதாம். ஆனால் அவர்களுக்கான பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு தொடர்ந்து அனுப்பப்பட்டு வருகிறது. 3.65 கோடி உறுப்பினர்களில் இதுவரை 2.80 கோடி பேர் பதிவு செய்துள்ளனர். 76 லட்சம் பேர் பதிவு செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு பதிவு செய்யாதவர்களுக்கு ரேஷன் கடைகளில் இலவச அரிசி தொடர்ந்து கிடைக்குமா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது.